உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
தெற்கு வங்கக்கடல்ல குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது புயலாக மாறுமா அப்படின்ற கேள்வி ஏற்பட்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே நாம் இப்போதுதான் புயலை கடந்து புயல் பாதிப்புகளை சந்தித்திருக்கிறோம். இந்த சூழல்ல தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறது. இது அடுத்தடுத்த நிலைகளை நோக்கி நகருமா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இது மொத்தம் எட்டு நிலைகள் இருக்கிறது. இது தாழ்வு பகுதி அப்படின்றது இரண்டாவது நிலை, மேலடுக்கு சுழற்சி, அதன் பிறகு தாழ்வு பகுதி, நன்கமைந்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல், தீவிர புயல், அதி தீவிர புயல் அப்படின்னு எட்டு நிலைகள் இருக்கிறது. இப்போது இரண்டாவது நிலையை அது தொட்டிருக்கிறது. எந்தெந்த நிலைகளை மாறப்போகிறது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். இதனால தமிழ்நாட்டுக்கு பதினோராம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை மழைக்கான வாய்ப்பு மீண்டும் உருவாகி இருக்கிறது. இப்போது நாம் வரைகலையில் பார்க்கலாம். அதனை வரைகலையில பாருங்க. இப்போது நாம் பார்ப்பது வங்கக்கடலுடைய தெற்கு பகுதியில் அந்தமானுக்கு கீழே உருவாகி இருக்கிறது. இதுதான் இப்போது உருவாகி இருக்கக்கூடிய குறைந்த காற்றழுத்த பகுதி. அதாவது இந்த காற்றழுத்த பகுதியானது எங்க அப்படின்னா, கடந்த முறை சுமத்ரா அருகே உருவாகி இப்படி வந்தது. இப்போதும் சுமத்ரா தீவுக்கு அருகிலே தான் உருவாகி இருக்கிறது. சுமத்ரா தீவினுடைய மேற்கு பகுதியில இது உருவாகி இருக்கிறது. சோ இந்த பிரஷர் நம்ம பார்க்கலாம். இதுதான் பிரஷர். இது தற்போது, அதாவது இன்றைய தேதியில உருவாகி இருக்கிறது. அடுத்தடுத்த நாட்களில் எவ்வாறு நகரப்போகிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதனுடைய கண் பகுதியை பாருங்க. இதுதான் குறைந்த தாழ்வு பகுதி. காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அடுத்த நாட்கள்ல, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அது நல்லாவே மாறிவிடுகிறது. அதனுடைய தாழ்வு நிலை அப்படின்றது லோ அப்படின்றது ஒன் ஜீரோ ஜீரோ ஃபைவ் ஆக இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய காற்றினுடைய அழுத்தம் அதுவாக இருக்கிறது. ஸோ நாளைய தினம் இன்னுமே அதை தெளிவாக பார்க்கலாம். அது அடுத்த நாட்கள்ல என்ன மாதிரியான நிலைக்கு மாறப்போகிறது, நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தேர்ட் ஸ்டேஜுக்கு மாறுமா அப்படின்ற கேள்வி ஏற்பட்டிருக்கிறது.
அடுத்தது ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அது இலங்கைக்கு அருகே இலங்கையை நோக்கி வர தொடங்குகிறது. ஒன்பதாம் தேதி மீண்டும் அது கடல்லே இருக்கிறது. பத்தாம் தேதி பார்க்கலாம். பத்தாம் தேதியினுடைய நிலவரம், பத்தாம் தேதி அது எங்கே இருக்கிறதுனா பத்தாம் தேதி உள்ளே இருக்கிறது. பாருங்க, இலங்கைக்கு அதே போன்ற நிலையில தான் பத்தாம் தேதி இருக்கிறது. சரி, இது பத்தாம் தேதி வருகின்ற போது இலங்கையிலிருந்து தூரமாக இருந்தாலும் அதனுடைய காற்றும் மழையும் நமக்கு கிடைத்துவிடும். பதினோராம் தேதி பதினோராம் தேதியிலிருந்து நமக்கு அலர்ட் கொடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்க வேண்டும். எங்கெங்க அலர்ட் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பதினோராம் தேதியை பொறுத்தவரையில் மழை எங்க அப்படின்றத நம்ம பார்த்து விடலாம். சரி, பதினோராம் தேதி இது இலங்கை அருகிலே இருக்கும் போதே தமிழ்நாட்டுக்கு மழைக்கான வாய்ப்புகள் பிரகாசமாகி விடுகிறது. அதனால பதினோராம் தேதி நமக்கு எல்லோ அலர்ட் கொடுத்திருக்காங்க. பதினோராம் தேதி இன்னும் இலங்கை அருகே தான் இருக்கிறது. அது பனிரெண்டாம் தேதி தான் அருகே வருவதாக தெரிகிறது. ஸோ பனிரெண்டாம் தேதி, அதாவது அடுத்த வாரம் வியாழக்கிழமையெல்லாம் நமக்கு ஒரு நல்ல ஒரு மழை கிடைக்கும். இது இப்போதைய ஃபோக்கஸ் அப்படின்னா பாருங்க, நெல்லூர்ல இருந்து டெல்டா வரையிலான பகுதியை நோக்கி வருவதாக தெரிகிறது. மழையும் அதை நோக்கி தான் காட்டுகிறது. ஒருவேளை இது மேலே போகலாம் அல்லது இலங்கை வழியாக கீழே செல்லலாம். இப்போ இலங்கை வழியாக கீழே செல்வதாக காட்டுகிறது. பதிமூணாம் தேதி நல்ல ஒரு மழை இருக்கிறது பாருங்க. பதிமூன்றாம் தேதி அதாவது வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு மழை இருக்கிறது அடுத்த வாரம். அதே போலதான் பதினான்காம் தேதியும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ மொத்தத்தில் பதினொன்று டு பதினைந்து வரை அடுத்த சுற்று மழை உறுதியாகி இருக்கிறது. நம்முடைய தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் டெல்டா வெதர்மேன் இணைந்திருக்கார். ஹேமச்சந்திரன், அடுத்த சிஸ்டம் உருவாகிவிட்டது, இது எப்போது கரையை தொடும், நமக்கான மழைக்கான வாய்ப்பு என்ன?
அதாவது தற்போது பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதியில தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து இலங்கை மற்றும் தமிழக கடற்கரையை நன்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியா அடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. அதன் பிறகு டிசம்பர் பதினோராம் தேதி வாக்குல இது தமிழக கடற்கரை நோக்கி நகரும். அப்போது தமிழக கடற்கரை அருகே நிலவக்கூடிய அந்த காற்றின் போக்கு மற்றும் சாதகமான கடல் வெப்பநிலையின் காரணமாக இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைவதற்கும் வாய்ப்பு இருக்கு. எது எப்படியானாலும் இது ஒரு காற்று பாதிப்பை கொடுக்கக்கூடிய நிகழ்வு இல்ல, இது மீண்டும் ஒரு மழை தரும் நிகழ்வாக அமையும். குறிப்பாக சென்னை முதல் நாகை வரையிலான வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மீண்டும் பரவலான வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து ஒரு மழைப்பொழிவை டிசம்பர் பதினொன்னு, பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு ஆகிய நான்கு நாட்கள் நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஓகே, டிசம்பரை பொறுத்த வரைக்கும் இது நம்முடைய நான்காவது கட்ட மழையாக இருக்க போகிறது. ஆனா அடுத்து ஒரு பெரிய சிஸ்டம் உருவாகுது மாதிரியான நீண்ட கால கணிப்புகள் இருக்கிறது. இதுக்கு அடுத்து வரக்கூடியது இப்போ வந்து இது காற்று பாதிப்பு கொடுக்காது, மழையை கொடுக்கும். அடுத்தது வரக்கூடிய சிஸ்டம் எப்படி இருக்கும்? அதுக்கடுத்து ஒன்று சொல்றீங்க, இந்த சிஸ்டம்லாம் எப்படி இருக்கும்?
அதாவது தற்போது பார்த்தீங்கன்னா இந்த கடல் சார்ந்த அலைவுகளும் பிற வானிலை காரணிகளும் மிக சாதகமா இருக்கு. குறிப்பா அக்டோபர் நவம்பர் முதல் பாதியில வந்து வடகிழக்கு பருவமழை பெரிதாக தீவிரமடையாம இருந்துச்சு. அதற்கான காரணம் என்னன்னா அந்த காலகட்டத்துல அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் மேற்கு பசிபிக் பெருங்கடல்ல வலுவான சலனங்கள் இருந்துச்சு. கடந்த இருபது நாட்களாக பார்த்தோம்னா அந்த நிலைகள்லாம் மாறி தமிழகத்திற்கு வடகிழக்கு பருவமழைக்கு சாதகமான நிலை மாறி வருகிறது. அப்படி பார்க்கும்போது அடுத்தடுத்த சலனங்களும் வந்து தமிழகத்துல இந்த மாதத்துல எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக டிசம்பர் பத்தாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு இடைப்பட்ட அந்த இரண்டு வார காலகட்டத்துல நம்ம இரண்டு முதல் மூன்று சுற்று பருவமழையை நம்ம எதிர்கொள்ள பார்க்கலாம். அதுல குறிப்பா டிசம்பர் பதினொன்னு முதல் பதினைந்து வந்து இந்த தாழ்வு மண்டலம் அல்லது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும், அதை தொடர்ந்து மற்றொரு நிகழ்வும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இருபதாம் தேதிக்கு பிறகு உருவாகக்கூடிய சலனம் சற்று வலுவான சலனமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்ம முன்பே பேசினது போல அது தென்சீன கடல்ல இருந்து வருகை தர இருக்கு. அப்படி வரும்போது சற்று புயல் வந்து தீவிரமான புயலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது டிசம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு. அதற்கு முன்னதே நமக்கு மழை நிகழ்வுகளே இரண்டு நிகழ்வுகள் இருக்கு.
இருபதாம் தேதிக்கு அப்புறம் ஒரு பெரிய நிகழ்வு சொன்னீங்க, அது தென் சீன கடல்ல இருந்து வருகிறது அப்படின்னீங்க. இன்னும் சொன்னா தைவான் கடல்லாம் தாண்டி வரணும். அது வந்தா என்ன மாதிரியான புயல் மாதிரி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது? தென் சீன கடல்ல இருந்து என்னென்ன புயல்கள் இதற்கு முன்பு உருவாயிருக்கு, அது தமிழகத்தை நோக்கி வந்திருக்கு?
அதாவது இயல்பாகவே வந்து நமக்கு மேற்கு பசிபிக் மற்றும் தென்சீன கடல்ல இருந்து வரக்கூடிய புயல்கள் வந்து இந்த டிசம்பர் மாதத்துலதான் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நீண்ட தூரம் கடல்ல பயணித்து வருவதன் காரணமா வலுவான புயல்களாகவும் இருந்திருக்கு. அது கடந்த காலத்துல வந்த வர்தே வர்தா, தானே போன்ற புயல்கள்லாம், கஜா போன்ற புயல்கள்லாம் நமக்கு தென்சீன கடல்ல இருந்து வந்தது பார்த்தோம். இருந்த போதிலும் தற்போதைய நிலவரப்படி இந்த முதல்ல வரக்கூடிய மழை நிகழ்வுகள் இந்த டிசம்பர் பத்து முதல் இருபதுக்கு இடைப்பட்ட பத்து நாட்கள்ல வரக்கூடிய அடுத்தடுத்த மழை நிகழ்வுகள்ல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதை தொடர்ந்து வரக்கூடிய நிகழ்வை பத்தி நமக்கு, ஏன்னா இந்த நிகழ்வுகள்லயே சில மாற்றங்களை ஏற்படுத்தும் கடல் சார்ந்து வளிமண்டலம் சார்ந்து. சோ இதன் தாக்கம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துதான் அந்த நிகழ்வு எப்படி அமையுதுன்னு பார்க்கலாம். இப்போதைய நிலையில டிசம்பர் பதினோராம் தேதி முதல் தமிழகத்துல வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய இருக்கு.
நன்றி ஹேமச்சந்திரன். டிசம்பர் பதினொன்று இப்போது உருவாகி இருக்கக்கூடிய சிஸ்டம் பதினோராம் தேதியிலிருந்து மழையை கொடுக்க இருக்கிறது. பதிமூன்றாம் தேதியெல்லாம் தீவிர மழையை நாம் எதிர்பார்க்கிறோம். இதற்கப்புறம் இதே மாதிரி ஒரு தாழ்வு பகுதியாக வரும். தாழ்வு பகுதியாக மண்டலமானது அது அடுத்து தெரியும். அதன் பிறகு ஒரு புயலுக்கான முழு எச்சரிக்கையோடு ஒரு புயல் வர இருக்கிறது. அது இந்த மாதத்தின் கடைசியாக வந்து சேரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தென் சீன கடல்ல இருந்து வரணும், அது நீண்ட தூரம் பயணிப்பதால ஒரு புயலுக்கான ஒரு முன்னெச்சரிக்கையோடு இந்த மாதத்துடைய இறுதி இருக்க போகிறது அப்படின்னு தெரிகிறது. நீண்ட கால வானிலை ஹேமச்சந்திரன் வழங்கினார். தற்போது வானிலை ஆய்வு மையம் வழங்கிய செய்தியை நம்ம பார்த்தோம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.